முதல்ல நான் பேச போறது தொகுதியுடைய எம்எல்ஏ. அவர் எம்எல்ஏவா இருந்து இந்த நம்ம ஊருக்கு, அவர் பல்லாவரத்துக்கு மட்டும் எம்எல்ஏ, பல்லாவரம் தொகுதின்றது 5 ஊரை உட்பட்டது. அந்த 5 ஊருக்குமே எம்எல்ஏ இருந்தது அவர் முதல்ல மறந்துடுறாரு. மன்னிக்கவும், 7 ஊரு அண்ணன் நினைவு கூர்றாரு. 7 ஊருக்கு எம்எல்ஏ அவரு. 7 ஊருக்கு அவர் எத்தனை முறை வந்தாருன்னு தெரியல. அதாவது தேர்தலின் பரப்புரையின் போது மட்டும்தான் அவர் தினம் தினம் வந்தார் அனகாபுத்தூரை தவிர்த்து அவர் அதுக்கப்புறம் வர்றதே இல்லை. என்னைக்குமே நம்ம ஊருக்கு அவர் வராரு, அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்கும் கட்சிக்காரங்க வீட்டுக்கு மட்டும்தான் வராரே தவிர்த்து பொது நிகழ்ச்சிக்கோ பொது பிரச்சனைக்கோ அவர் செவி சாய்க்கிறதே கிடையாது. இன்றளவிலையும் மக்களுடைய பிரச்சனைனா அதை முதல்ல பாக்குறது நம்ம அண்ணன் தன்சிங் அவர் தான். தன்சிங் அண்ணன் அவர்களை வருக வருக என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்கிறேன்.
நம்மளுக்கு எப்பவுமே பிரச்சனை வரும், நம்மளுக்கு பிரச்சனை வரும், பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை வரும், மாற்று கட்சிக்காரங்க பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை எப்பவுமே நம்ம ஊர்ல இருந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையில 100க்கு 90 பிரச்சனை சரி பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் திரு முருகேசன் அவர்கள் தான். அதாவது நான் சின்ன வயசுல இருந்தே கேள்விப்பட்டது என்னன்னா, எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, இது வந்து அண்ணன் சரி பண்ணாரு. எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, நாங்க அண்ணன் கிட்ட போனா தீர்த்து வச்சாரு. நேத்து கூட ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனை, அண்ணன் இதை தீர்த்து வச்சாரு அப்படின்ற மாதிரி மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தும் அண்ணன் திரு முருகேசன் அவர்களை வருக வருக என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு.
அடுத்ததாக திருப்பணி, திருப்பணி மற்றும் மக்கள் பணி. திருப்பணினா என்ன, திருப்பணியை எப்படி தொடங்கணும், திருப்பணியை எப்படி முடிக்கணும், மக்கள் பணினா என்ன அப்படின்றதுக்கு உதாரணமா திகழ்றது எப்பவுமே நம்ம ஊர்ல எங்க அண்ணன் தான். அதுக்கு நிகர் யாருமே கிடையாது. நீங்க இன்னைக்கு ஒரு கல்வெட்டு வைக்கலாம், 2 கல்வெட்டு வைக்கலாம், 10 கல்வெட்டு வைக்கலாம். ஆனா நாங்க வந்து ஸ்ரீனிவாசபுரத்தில் ஆரம்பிச்சு அனகாபுத்தூர் ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிற அம்மன் கோயில் வரைக்கும் கோயிலை கட்டினது யாருன்றது இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்க கல்வெட்டுனா இந்த கல்வெட்டு இல்ல, 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டு கண்டிப்பா வச்சே ஆகணும். அதே போல திருப்பணியில சிறந்து வழங்கி நீங்க இன்னைக்கு அவர் வச்ச கல்வெட்டு எவ்வளவு கல்வெட்டு எடுக்கிறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா மக்களுடைய மனது என்ற கல்வெட்டில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கும் எங்களின் அனகாபுத்தூரின் என்றைக்கும் மக்கள் தலைவர் அண்ணன் அனகை பி வேலாயுதம் அவர்களை இந்த கூட்டத்திற்கு வரவேற்கிறேன்.
தேவை இருக்கும், அதாவது எந்த தேவை யாருக்கு, அது பொது நிகழ்ச்சியா இருந்தாலும் கட்சிக்கு அப்பாற்பட்டு யாரு போனாலும் எனக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், அவர் வீட்டு கதவை தட்டினா உதவி கிடைக்கும். ரெண்டாவது பண்பு, அரசியல் நாகரிகம். அரசியல் நாகரிகத்தை ஒருத்தர் எப்படி பழகணும் அப்படின்றதுக்கு எங்க எல்லாருக்குமே எடுத்துக்காட்டாக விளங்கும் ஈகை பண்பாளர் அண்ணன் திரு மகாதேவன் அவர்களை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வருக வரவேற்கிறேன்.
அதாவது இந்த பிரச்சனை இல்ல, வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் கட்சி சார்பு இல்லாம ஒரு பிரச்சனையை கையாண்டு அந்த பிரச்சனையை தீர்வு காண்டி என்னை போன்ற இளைஞர்கள் எல்லாம் வீதிக்கு வந்து போராட வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக திகழும் இந்த பிரச்சனையை இந்த லெவலில் இந்த மேடை போட்டு என்னை போன்ற ஒரு இளைஞர்களை பேச வைத்த அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். மற்றும் தவெக மதன், பாரதிய ஜனதா கட்சியின் வெங்கடேஷ், திரு புரட்சி பாரதம் MP Babu மற்றும் சுரேஷ், மதன் மற்றும் செல்வம் மற்றும் அனைவரையும் அண்ணன் மதிமுக பகுதி கழக செயலாளர் அண்ணன் கதிர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று எனது உரையை துவக்க விரும்புகிறேன். இப்போ நம்ம கோவில்ல என்ன பண்ணுவோம்? வருஷ வருஷம் ஆடி மாச திருவிழா ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கும் போது ஊர் கூட்டம் போடுவோம். ஊர் கூட்டம் போட்டு எல்லா கட்சி பிரதிநிதியும் வர வச்சு திருவிழா குழு என்ன பண்ணுவாங்கன்னா, கடந்த ஆண்டு இவ்வளவு காசை நாங்க வசூல் பண்ணிருக்கிறோம், இதை நாங்க இதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிறோம், இந்த ஆண்டு இதெல்லாம் நாங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லி ஊர்ல தண்டோரா போட்டு கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்துதான் போன வருஷம் அதிக செலவாயிடுச்சு, இல்லைன்னா இருப்பு தொகை எங்க இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டுதான் இந்த அடுத்த திங்கட்கிழமை காலையில வசூல் ஆரம்பிச்சு இது எங்க முடியும்னா தீ மிதித்தல் நான்காவது வார கடைசி ஞாயிற்றுக்கிழமை தீ மிதிக்கும் போது தீ மிதிச்சு இதை நாங்க முடிப்போம். இதுதான் வந்து தொன்று தொட்டு நடக்கிறது. இதுதான் வந்து காலங்காலமா நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்க இப்போ வந்து நீங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் நீங்க நிர்வாகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க? நீங்க கடந்த ஆண்டுல ஒரு 7 லட்ச ரூபாய் நிதி மீதி இருக்குது. அந்த 7 லட்ச ரூபாய் நிதி மக்களுடைய பணம், அந்த மக்கள் பணத்தை எடுத்து நாங்க செலவு பண்ண போறோம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு எண்ணமே இல்லை. மக்கள் பணத்தை நம்ம செலவு பண்ண போறோமே, இதுக்கு வந்து மக்கள்கிட்ட கேட்கணுமே அப்படின்ற மனசாட்சியோட உறுத்தல் உங்ககிட்ட இல்லாம நீங்க ஒரு 4 பேர் மட்டும் தனிப்பட்ட உங்களுடைய கட்சி அலுவலகத்துல உட்கார்ந்து முதல்ல என்ன சொன்னீங்க? நாங்க பச்சையம்மன் கோயிலுக்கு இந்த நிதியை நாங்க செலவு பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் அதிகாரப்பூர்வமா கோயில் நிர்வாகி யாரும் சொல்ல, இது ஊருக்குள்ள மக்களா பேசிக்கிறாங்க, சரி நீங்க அதான் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி நாங்களும் கம்முன்னு இருந்தோம். அடுத்தது உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி நீங்களே என்ன பண்ணீங்க? நாங்க வந்து இதுக்கு வந்து கற்களை பதிக்க போறோம், இதுக்கு வேலி அமைச்சு பெண்கள் பொங்கல் கஷ்டமா இருக்குது, நாங்க வந்து மேற்கூரை அமைக்க போறோம் அப்படின்ற மாதிரி நீங்களா ஒரு முடிவு பண்ணீங்க. நீங்களா ஒரு முடிவு பண்ணி நீங்க இதுக்கு இந்த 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 செயலில் ஈடுபட்டீங்க. அதையும் வந்து நாங்க சரி பரவாயில்ல, இதை வந்து நாங்க எதுவும் தலையிடக்கூடாது அப்படின்ற வரைக்கும் நாங்க கம்முன்னு இருந்தோம். நீங்க என்ன பண்ணீங்க? அதன் பிறகு அந்த வேலைப்பாடுகளை ஸ்டார்ட் பண்ணீங்க, ஸ்டார்ட் பண்ணி முடிச்சீங்க. இதை முடிக்கும் போது என்ன சொன்னீங்கன்னா, இதுல வந்து இது வந்து ஆக்கிரமிப்புல இருக்குது, இதுல வந்து வண்டியை நிறுத்துறாங்க, கால்நடைகள் போதல் வருது, அதனால நாங்க வேலி போடுறோம். நீங்க இப்போ கால்நடைகள் மட்டுமில்ல, இதுல வந்து மக்கள் கூட அதுக்குள்ள நடந்து போகாத மாதிரி நீங்க சுத்தி வேலி அமைச்சு அதை பூட்டு போட்டு சாவியை நீங்க வச்சுக்கிறீங்க. அப்ப மாட்டையும் ஆடையும் மக்களையும் நீங்க இந்த விடிய ஆட்சி ஒரே மாதிரி தான் பாக்குதா? வந்து என்னுடைய கேள்வி. நீங்க அதன் பிறகு என்ன பண்ணீங்கன்னா, முக்கியமான பிரச்சனை அந்த கல்வெட்டு தான். நீங்க அந்த கல்வெட்டுல என்ன பண்ணீங்கன்னா, இதுக்கு வந்து உங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிதி ஒதுக்கல, மாண்புமிகு துணை முதலமைச்சர் நிதி ஒதுக்கல, உங்க தாமோ அன்பரசன் அவர்கள் நிதி ஒதுக்கல. இதுக்கு வந்து மக்களுடைய நிதியில நீங்க இந்த கல்வெட்டை நீங்க அமைச்சிருக்கீங்க. நீங்க என்ன சொல்லிருக்கணும் அந்த கல்வெட்டுல?
ஊர் பொதுமக்களிடம் பெற்ற நிதியிலிருந்து இந்த மேற்கூரை அமைக்கப்பட்டது. இது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் திறந்து வைக்கிறாங்க, எங்களுக்கு சந்தோஷம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னா, உங்களுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாருடைய பேரையும் போட்டு உங்களுடைய உட்கட்சி பூசல், உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை காரணமா நாலு பேர் இருக்காங்க மெம்பர் நம்ம ஊர்ல. மாமன்ற உறுப்பினர் நாலு பேர் இருக்காங்க. அவங்க பேரெல்லாம் போடாம, சம்பந்தமே இந்த ஊருக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம ஜெயக்குமார் என்ற ஒரு தனி நபரை கொண்டு வந்து இந்த கல்வெட்டுல போடுறீங்க. இந்த கோவில் 400 ஆண்டு காலம் பாரம்பரியமான கோயில். இந்த கோவிலுக்கும் அவருக்கும் இந்த ஊருக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. நாங்க யாருமே அவரை ஏத்துக்கல. அதை யாரும் நீங்களே ஏத்துக்கல. அனகாபுத்தூர்ல திமுக அலுவலகம் இருக்குது, அங்க வந்து அவர் உட்கார மாட்டாரு. அவர் நீங்களே ஏத்துக்காம தனிப்பட்ட அலுவலகத்துல அவர் போய் அங்க இருக்கிறாரு. சோ நீங்க அவர் பேரை போட்டதுதான் வன்மையா நாங்க இதை வந்து கண்டிக்கிறோம். மேலும் இந்த பிரச்சனை நாங்க கையில எடுத்த உடனே நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் அனுப்புறீங்க. என்ன அனுப்புறீங்க? அதாவது இந்து சமய அறநிலையத்துக்கு உட்பட்ட ஆலோட்டம்மன் ஆலய மைதானத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்தும் சமூக விரோதிகளிடமிருந்தும் மீட்டுக் கொடுத்த ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நன்றின்னு போறீங்க. ஏண்டா இது நியாயமா? எந்த ஊர்லயாவது திமுக காரன் அபகரிப்பு பண்ண இடத்தை மீட்டு கொடுத்திருக்கானா? ஏன்னா அபகரிப்பு பண்றதே திமுக காரன் தான். அவன் தான் அபகரிப்பு பண்ணுவான், அவன் தான் சமூக. அந்த இடம் வந்து காலியா இருக்குது. அந்த இடத்துல வண்டி இருக்குது, ஆடு மாடு போச்சு, மத்த எதுவும் இல்ல. இப்போ அந்த இடத்த காம்பவுண்ட் போட்டு அதை பூட்டி ஒருத்தர் சாவியை பாக்கெட்ல வச்சுக்கின்னு அங்கேயே 24 மணி நேரம் காவலாளி மாதிரி அங்க இருக்கிறாரு. இதுக்கு பேர் ஆக்கிரமிப்பா இல்ல காலியா இருந்த பேர் ஆக்கிரமிப்பா? நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க. அதாவது நோட்டீஸ் வேற மாதிரி அடிங்க. அதாவது என்னன்னா, இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஆலவட்டம்மன் ஆலய திடலை அபகரிப்பு செய்ய உதவிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வேணா போட்டுங்க. அது வேணா உங்களுக்கு ஏதுவா இருக்குமே தவிர்த்து நீங்க தவறான பொய் பிரச்சாரம் செய்யறதை இதோடு நிறுத்திங்க. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி உரையை முடிச்சுக்கிறேன் நானு. அதாவது இந்த போராட்ட குரல் கண்டிப்பா இந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கும் விடியா அரசாங்கத்துக்கும் கேட்க வேண்டும். அப்படி எங்கள் குரல் உங்கள் செவிகளுக்கு ஒலிக்கவில்லை என்றால் எங்கள் போராட்ட குழுவிடம் நாங்கள் அனுமதி பெற்று சட்ட போராட்டம் நடத்தி அந்த கல்வெட்டை அகற்றியே தீர்வோம் என்று அறுதியிட்டு இறுதியாக இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அண்ணா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.